சென்னை எழிலகத்தில் அனைத்து துறை அரசு பணியாளர்கள் ஒன்றிணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா. சென்னை எழிலகம் வளாகத்தில் 2026க்கான பொங்கல் பண்டிகை சமத்துவ பொங்கல் விழா எழிலக வளாகத்தில் உள்ள அனைத்து துறையைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட பணியாளர்களுடன் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் வருவாய் நிர்வாக ஆணையர் கூடுதல் தலைமைச் செயலர் முனைவர் மு. சாய்குமார் IAS, நில நிர்வாக ஆணையர் திருமதி ரா. கஜலட்சுமி IAS, வருவாய் நிர்வாகம் கூடுதல் ஆணையர் முனைவர் ச. நடராஜன் IAS ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களை பணியாளர்களுக்கு தெரிவித்தனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் தமிழ்நாடு வருவாய்த்துறை முன்னாள் வருவாய் வாரியம் ஆணையராக அலுவலக சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் PV Anand, மாநில தலைவர் திருமதி ஜெயலட்சுமி, மாநில துணைத் தலைவர் கோபி அவர்கள் முன்னின்று தலைமையேற்று நடத்தினர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கயிறு இழுத்தல் போட்டி, மியூசிக்கல் சேர் போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆனந்த், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை முன்னாள் வருவாய் வாரியம் ஆணையரக அலுவலர்கள் சங்கம். இன்று பொங்கல் 2026, இந்த வருட பொங்கல் நாங்கள் எழிலகம் வளாகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு துறைகள் இங்க இருக்கு. CLA, CLR, CRA, Civil Supplies, State Planning Commission, ULT போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து அனைத்து பணியாளர்களும் சமத்துவ பொங்கலாக இந்த எழிலக வளாகத்தில் நாங்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக நடத்தினோம். இந்த பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து உயர் அதிகாரிகள், அதாவது எங்களுடைய வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களும், நில நிர்வாக ஆணையர் அவர்களும், கூடுதல் ஆணையர் அவர்களும் இங்கே வருகை புரிந்து இந்த பொங்கல் பண்டிகையை முன்னின்று நடத்தி வைத்திருக்கிறார். இதே போன்று அடுத்த வருடமும் எங்கள் எழிலக வளாகத்திலே பொங்கல் பண்டிகையை சிறப்பாக நாங்கள் செய்து முடிப்போம். நன்றி.
பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்!